தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொன்னூற்றி ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றிருப்பதாக தற்போது அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. பள்ளிக் கல்வித்துறை இந்த அறிவிப்பை தற்போது வெளியிட்டிருக்கிறது. W W W dot T N results dot N I C dot in, D G E dot T N dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாக தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாகியிருக்கின்றன. தொன்னூற்றி ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீத மாணவ மாணவிகள் இந்த தேர்வில் வெற்றி பெற்றிருப்பதாக, தேர்ச்சி பெற்றிருப்பதாக தற்போது பள்ளி கல்வித்துறை தங்களுடைய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தேர்வு எழுதிய எட்டு லட்சத்து தொன்னூற்றி நான்காயிரம் பேரில் எட்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றிருப்பதாகவும், மாணவர்களை விட மாணவிகள் ஐந்து புள்ளி ஒன்பது ஐந்து சதவீதம் அதிகம் தேர்ச்சி பெற்றிருப்பதாகவும் தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாகி நமக்கு இந்த செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. W W W dot T N results dot N I C dot in, D G E dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் தற்போது தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. தொன்னூற்றி ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீத பேர் இந்த பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். தேர்வு எழுதிய எட்டு லட்சத்தி தொன்னூற்றி நான்காயிரம் பேரில் எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்று மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு பத்தாம் வகுப்பில் எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு மாணவர்கள் தேர்வு எழுதி எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி அஞ்சு அஞ்சு. இது கடந்த ஆண்டை விட ஒன்று புள்ளி ஒன்று ஆறு அதிகம். தேர்வு எழுதிய ஆண்கள் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி மூணு, தேர்ச்சி மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எண்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு எட்டு சதவீதம். பெண்கள் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுபத்தி ஒன்று, தேர்ச்சி பெற்றவர்கள் நாலு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, தேர்ச்சி சதவீதம் தொண்ணூற்றி நாலு புள்ளி அஞ்சு மூணு. மாணவ ஆண்களை விட பெண்கள் அஞ்சு புள்ளி ஒம்பது அஞ்சு சதவீதம் தேர்ச்சி அதிகம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.